Quarter final match Pokkisakarampatti versus Mookkampatti. Pokkisakarampatti toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்ஸ்மனா புகழ் வந்திருக்காரு.
அனைவருக்கும் கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாலு.
மேலும்
First over first one wide கோசம் உரசி போட்டிருக்காரு. டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக போட்டிருக்காரு பாலு.
பேட்ஸ்மேன் கவனத்திற்காக
செகண்ட் ஒன் மீண்டும் ஒய்டு கோட்டை உரசி போட்டிருக்காரு. அகலப்பந்து.
ஒயிட் என்ற அகல
ஒரு வைடு. செகண்ட் ஒன் ரீபால் அடிச்சிருக்காரு. இங்கனே தான் கிடக்கு.
நன்கு முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
Dot ball. Third one one reball உடச்சு போட்ட பால் இங்கனே தான் கிடக்கு.
நன்கு முறையில் போடப்பட்ட பந்து,
Dot ball. Next one yorking லென்த்தில் போட்டார். இங்கே தான் கிடக்கு. ஃபீல்டர் இருக்காரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும். ஸ்ட்ரைக்கில் முரளி. நெக்ஸ்ட் ஒன் உடச்ச போட்ட பால் இங்கே அடிச்சிருக்காரு.
நன்கு முறையில் அவுட் என்ற முறையில் வெளியேறினார் மூக்கம்பட்டி பேட்ஸ்மேன்.
அவுட்டுங்க. விக்கெட் எடுத்திருக்காங்க இங்கே. பேட்ஸ்மனா ராஜகோபாலபுரம் சிவா வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸாக போட்டார், மிஸ் பண்ணிட்டாரு.
நன்கு முறையில் போடப்பட்ட பந்து
நல்ல சேவ். ஒரு ரன் மட்டும். போன பால் ஒரு வைடு. ரீபால் ஒதுக்கி போட்டாருங்க. விக்கெட்டுங்க இங்கே. சூப்பர், நல்ல டேக்கன் ஃப்ரம்.
அவுட்.
முடிவில் 4 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட துரை வந்திருக்காரு. துரையோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
Next ball Kannan on strike. போல்டுங்க. இங்கே போல்டை கழட்டிருக்காரு. Excellent bowling from Durai.
Out. மீண்டும் அன்பு
Wicket இங்கே பறி போயிருக்கு. சிவா துரையோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாரு. அங்கே ஒரு ஃபீல்டர், குட் சேவ். ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டது. தரைய தரையை தான் போயிருக்கு. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லென்த்தை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்காரு. Dot ball. Next one உடச்சு போட்ட பால் டாப் அச் ஆயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பு. Dot ball. ஒரு முடிவில் 7 ரன் அடிச்சிருக்காங்க.
3 விக்கெட்டுகள். 2
ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பால் ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கர் லென்த்தில் போட்டாங்க.
நான்காகுமா?
அங்கே ஒரு ஃபீல்டர், குட் சேவ். 1 2க்கான வாய்ப்பு, ஓடிட்டாங்க.
2 ஓட்டங்கள் மட்டுமே.
2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸாக வந்துச்சு.
நான்காகுமா?
அங்கே ஒரு ஃபீல்டர், குட் சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லாட்டில் போட்டார், ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ், ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
பாலோட நெக்ஸ்ட் ஒன், பாலோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் போட்டார். அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, நல்ல சேவுங்க. இங்கே 1 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன், ஓடிட்டாங்க.
சிறந்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டை டச் ஆயிருக்கு, டாட் ரன். ஓவரோட லாஸ்ட் ஒன் பால் தரையோட தரையாக தான் போயிருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ், ஒரு ரன் மட்டும். ஓவருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க.
3 ஓவர் முடிவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 16.
ஃபோர்த் ஓவர் கூட ஜெயராம் வந்திருக்காரு. ஜெயராமோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லாட்ல இருந்துச்சு, கேட்சுக்கான வாய்ப்பு, சூப்பராக நல்ல டேக்கனுங்க. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ஜெயராம்.
அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார். எங்களுக்கு
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சிவாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாண்டி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன்றுங்க இங்கே,
நல்ல முறையில் கட்டப்பட்ட பந்து ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன்றா போட்டிருக்காரு, நல்ல டேக்கனுங்க,
நல்ல முறையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ரெண்டு எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
Dot ball. Next one ஒரு ஸ்லோயர் ஒன்றா போட்டாரு, நல்ல டேக்கனுங்க.
நல்ல
இங்கே கீர்த்தி லைன்ல நின்று சூப்பராக பிடிச்சிருக்காரு.
இந்த கீர்த்தி பாராட்டி
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கோகுல் வந்திருக்காரு. ஜெயராமோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஸ்டார்ட்ல போட்டாங்க.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட ஆமா
இங்க போயிருச்சுங்க. இங்க
6.
வந்த முதல் பாலே ஆறு அடிக்கிறாரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாரு, சூப்பராக எடுத்திருக்காங்க, டாட் பால்.
நல்ல முறையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ரெண்டு எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க. போட துரை வந்திருக்காரு. துரையோட ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை படலங்க இங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ரெண்டு எதுவும் எடுக்க வாய்ப்பு.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் போட்டாரு,
நல்ல முறையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
தரையோட தரையாக தான் இருக்கு. 1 2 வந்துட்டாங்க, 2 ரன்.
2.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் போட்டாரு, தரையோட தரையாக தான் கிடக்கு, இதுவும் ஒரு ரன் மட்டும்.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து ஒரு ஓட்டம் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காங்க, குத்துன இடத்துலேருந்து ஒரு extra bounce.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து
Next one slower one but வைடுங்க.
நல்ல முறையில்
நெக்ஸ்ட் ஒன் குத்துன இடத்துலேருந்து மீண்டும் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ்ங்க, dot ball.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து ரெண்டு
Next one yorking லென்த்தில் போட்டாரு, பட் வைடுங்க இங்கே.
ஒயிட் என்ற அகல பந்து
நெக்ஸ்ட் ஒன் ஒதுக்கி போட்டாருங்க இங்கே,
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பெடுப்பதற்குள்
நல்ல சேவ் இங்கே. 2 ரன் ஓடிட்டாங்க.
2 ஓட்டங்கள் மட்டும். 5 விக்கெட் இழப்புக்கு
இருக்கு 28 ரன் அடிச்சிருக்காங்க. 6th over போட முருகேஷ் வந்திருக்காரு. முருகேஷோட ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல போட்டிருக்காருங்க இங்க.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து.
சூப்பராக போட்டிருக்காரு. முதல் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு.
ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லாட்ல போட்டாரு. டேக்கன் இங்க நல்ல டேக்கன் துரை
அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
சூப்பரா பிடிச்சிருக்காரு.
அவரின் இடத்தை நிரப்ப
பாண்டியோட விக்கெட் இங்க பறி போகுது. பேட்ஸ்மேனா வேலன் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்ச் இருக்காங்க. டை
அண்ணா
தரையோட தரையா தாங்க இருக்கு.
மேட்ச் நிப்பாட்ட சொல்றாப்ல.
நல்ல சேவ். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க. ஸ்லாட்ல போட்டிருக்காரு.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து ரன் எதுவும் எடுக்க.
ஒன் குத்துற இடத்துல இருந்து ஒரு extra bounce, dot ball, back to back 2 dot பால் பதிவு பண்றாருங்க இங்க.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
Next one full toss ball அடிச்சிருக்காருங்க இங்க.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட ஆறாமா. அங்கே ஒரு பேராக செய்யப்பட்டு
இங்க மிஸ்ஃபீல் பண்ணிருக்காங்க. 1 2 மாத்திட்டாங்க இங்க.
2 ஓட்டங்களுக்கு
6 ஓவர் முடிஞ்ச நிலையில 31 ரன் அடிச்சிருக்காங்க. ஓவர் போட ஜெயராம் வந்திருக்காரு. ஜெயராமோட ஃபர்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சுங்க இங்க.
நல்ல முறையில் மடக்கி அடைக்கப்பட்ட பந்து ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
அடிக்கல, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு ஸ்லோயருங்க இங்க.
நல்ல முறையில் மடக்கி அடைக்கப்பட்ட பந்து
பேட்டில் படலை, ஒரு ரன் விட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு இங்க. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காங்க. 1 2 மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காவதா.
ஸ்லோயர் ஒன்றா போட்டிருக்காரு. அடிச்சிட்டாரு.
அங்கே ஒரு பேரா தடுத்து எடுப்பதற்குள்
நல்ல சேவ். 2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன்
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காவதா.
அடிச்சிருக்காரு இங்க லாங்கன்ல. கீர்த்தி மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காருங்க கீர்த்தி இங்க.
அங்கே ஒரு பேரா செய்யப்பட்டு
இங்கே 1 2 மாற்றிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் புறா போட்டார் இங்கே மிஸ் பண்ணியிருக்காரு. பேக்கப் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்புங்க இங்கே. 7 ஓவருக்கு 39 ரன் அடிச்சிருக்காங்க மூக்கம்பட்டி.
7 ஓவர் முடிவு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட கோபி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டார். வைடுங்க இங்கே. போன பால் ஒரு வைடு. ஃபர்ஸ்ட் பால் ரீபால் சூப்பராக யாக்கிங் லென்த்தில் போட்டாருங்க இங்கே. நல்ல சேவுங்க பேக்கப் ஃபீல்டர். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டிருக்குங்க இங்கே. Dot ball.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
இந்த ஓவருக்கான முதல் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
Samrat
Next one full toss ball connect பண்ணியிருக்காரு இங்கே.
நல்ல சேவுங்க இங்கே கீர்த்தி. 2 ரன் விட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலுங்க இங்கே மிஸ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் உடச்சு போட்டாரு, அடிச்சிட்டாருங்க இங்கே.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட வந்து அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
விக்கெட்டுங்க இங்கே. கீர்த்தியை மட்டுமே 2 விக்கெட் டேக்கன் பண்ணியிருக்காரு. நல்ல கேட்சுங்க கீர்த்தி. நெக்ஸ்ட் ஒன் குத்துனதுல ஒரு extra bounce,
No ball,
no ball கொடுத்துருக்காங்க. இங்கே மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் விட்டாங்க. No ball,
no ball.
ball no ball, free hit. Free hit ball என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். கூகுள் யாக்கிங் லென்த்தில் போட்டிருக்காங்க. ஸ்டெம்பு உரசி வந்திருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
எக்ஸலன்ட் பவுலிங். விக்கெட் கொடுத்துட்டாங்க இங்கே அம்பேர்.
அவுட் என்ற
ஓவருக்கு 45 ரன் அடிச்சிருக்காங்க மூக்கம்பட்டி. நல்ல பெஸ்ட் கேட்ச் பிடிச்சிருந்தார் கீர்த்தி.
பாராட்டி எஸ்ஆர்கே திருமன்றம் ராஜாவர்கள் வழங்கும் 101 வீரரை பாராட்டி
அவருக்காக அவரை பாராட்டி 101 காசு கொடுக்குறாங்க இங்கே. துரை மற்றும் ஜெயராம் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முரளி வந்திருக்காரு. ஹிட்டர் துரை என்ன பண்ணுறாரு பார்ப்போம் இந்த மேட்ச். முரளியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் பாலுங்க இங்கே உரசி போட்டார். ஒரு wide. First ball reball,
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து, ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலுங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து,
நல்ல சேவ். டாட் பாலுங்க இங்கே ஓடலை.
ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் இருக்குது. பவுலரை கலெக்ட் பண்ணிடுவார்.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து, ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பு.
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மேலே அடிச்சிருக்காங்க.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட
கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க இங்கே கண்ணன்.
அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
துரையோட விக்கெட் இங்கே பறி போகுது. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் துரையோட விக்கெட் பறி போகுது.
அவரின் இடத்தை நிரப்ப மற்றொரு வீரர் சிறப்பு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா முருகேஷ் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்ட ball, white ball. Next one ஸ்லாட்டில் போட்டார்.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே கண்ணன் இருக்காரு. நல்ல டேக்கன்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த ஜெயராமன் ஸ்ட்ரைக். தரையோட தரையாக தட்டியிருக்காரு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து,
நல்ல சேவ். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஓவர் போட ராஜகோபாலபுரம் சிவா வந்திருக்காரு. சிவாவோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன், சுவிட்சுக்கான ட்ரை, டாட் பாலுங்க. போன பால் ஃபீல்டிங் இஷ்யூனால ஒரு நோ பால். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தட்டி விட்டுருக்காரு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து,
நல்ல சேவ். ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெறப்பட்டது.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் போட்டார்.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
நல்ல சேவுங்க இங்கே கண்ணன். லைன்ல என்ன சேவ் பண்ணியிருக்காரு. ஒரு ரன் மட்டும்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
சாரிங்க, ரெண்டு ரன்னு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ, ஒரு ஃபுல் டாஸ் போட்டாரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. போயிடுச்சு இங்கே 4 பவுண்டரி. இந்த ஒருக்கான முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாருங்க Jayaram. Next one slower one, தரையோட தரையை தான் தட்டி விட்டுருக்காரு. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் தட்டிட்டாருங்க.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
இங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காரு. 1 2க்கான ட்ரையா 2 ரன் ஓடிட்டாங்க இங்கே. Next one slower one, straight to straight அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல சேவ் இங்கே கண்ணன். ஒரு ரன் மட்டும். ஓவருக்கு 15 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட முரளி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையா போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் போட்டாரு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
பவுலரே எடுத்துட்டாருங்க இங்கே. Dot ball.
Run எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
Next one full toss ball இங்கே மிஸ் பண்ணியிருக்காரு. கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். ஒரு ரன் மட்டும்.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து. அங்கே ஒரு பிள்ளை தடுப்பு இருப்பதற்குள்
அங்கே ஒரு நல்ல சேவுங்க. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
அவுட்.
நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் ஜெயராமோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மகேந்திரன் வந்திருக்காரு. அடிச்சுட்டாருங்க இங்க.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
வெளில போயிடுச்சுங்க இங்க. வந்த முதல் பாலே 6 பதிவு பண்றாரு மகேந்திரன்.
6.
3 ஓவர் முடிஞ்ச நிலையில 25 ரன் அடிச்சிருக்காங்க. அடுத்த ஓவர் போட புகழ் வந்திருக்காரு. புகழோட ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையா போயிருக்கு.
நல்ல முறையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல சேவ். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாருங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்ட ball white ball.
White என்ற அகல
Next one குத்தின இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஒயிட் கொடுத்துருக்காங்கங்க.
ஒயிட் என்ற அகல பந்து.
போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் பால் தரையோட தரையா தட்டி விட்டுருக்காரு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
பவுலரே தேக்கிட்டாரு. ஒரு ரன் மட்டும். Next one full toss ball கேட்சுக்கான வாய்ப்பா.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல டேக்கனுங்க இங்கே.
கேட்ச் அவுட் என்ற முறைக்கு வெளியேறுகிறார்.
நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் முருகேசோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேட்ஸ்மேனா உரிமையாக வந்திருக்காரு. First one slower one. Next one straight to straight அடிச்சிருக்காருங்க இங்கே.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு காரணமா பவுண்டரி போயிருக்கு.
4.
உரிமையாக பதிவு பண்ணுற முதல் பவுண்டரி இது. 4 ஓவருக்கு 33 ரன் அடிச்சிருக்காங்க.
4 ஓவர்களுக்கு 13 ஓட்டங்களை
இன்னும் 4 ஓவருக்கு 13 ரன் அடிச்சா பொக்கிஷக்காரம்பட்டி வின் பண்ணுவாங்க இந்த மேட்சை.
அதற்காக இழந்த விக்கெட்டுகள் 3.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓவர் போட வேல்முருகன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா கட் பண்ணியிருக்காரு இங்கே.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
சூப்பர் எக்ஸ் செம்மையாக ஃபீல் பண்ணியிருக்காங்க இங்கே.
சிறந்த ஒரு ஃபீல்டர்.
டேக்கு கொடுத்துருக்காரு. 1 2ஆவும் மாற்றிட்டாங்க.
நல்ல ஒரு
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே. ஒயிடு கூட உரசி போட்டிருக்காரு. Dot ball.
சிறந்ததோர் பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் அதே மாதிரி போட்டிருக்காருங்க. போன பால் ரிப்ளை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. Dot ball.
சிறந்ததோர் பந்து வீச்சு.
நோ பால் கொடுத்துருக்காங்க.
அம்பையர் மற்றும் உதிரிகள் மூலம் ஒரு
நோ பால். ஒரு ரன் ஓடி இருக்காங்க இப்போ. வீட் பால் என்ன பண்ணுறது பார்ப்போம். உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காருங்க இங்கே. மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காங்க இங்கே. எடுத்து அடிக்கிறதுக்குள்ள 2 ரன் விட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை வந்துட்டாங்கங்க. 3 run. Next one straight to straight அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து அங்கே புகழேந்தியால் தடுக்கப்பட்டு
தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கிருந்துச்சு. விக்கெட் கொடுத்துருக்காங்கங்க இங்கே. இருந்த பேட்ஸ்மேன் உரிமையோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
அடுத்த மட்டையா 18 பந்துகளுக்கு 5
ஓவருக்கு 41 ரன் அடிச்சிருக்காங்க. புகழ் வந்திருக்காரு. Slower one dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு.
Next one தரையோட தரையாக போயிருக்கு. 1
அம்பையர் அவுட்.
ஒரு ரன் ஒரு விக்கெட்டுங்க இங்கே. துரிதமாக செயல்பட்டிருக்காங்க இங்கே வேல்முருகன்.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோவாக போட்டார்.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
கட்டாயிருக்கு. இது தாண்டி போயிருக்கு. ஒரு போயிருமான்னு பார்த்தா சேவ் பண்ணிட்டாங்க. இங்கே 1 2 மூணாவது ரனுக்கான வாய்ப்பு ஓடிட்டாங்கங்க.
ஆட்டம் சமநிலை.
3 ரன் ஓடி இருக்காங்க. என்னோட மேட்ச் டை ஆகுது. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் ஸ்ட்ரைட்டில் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. கேட்டாவா?
போயிடுச்சுங்க இங்கே.
6 6.
சிக்ஸுங்க இங்கே.
அணியினர் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
சிக்ஸோட மேட்ச் எண்ட் ஆகுது. இந்த மேட்சை பொக்கிஷக்காரம்பட்டி வின் பண்ணுறாங்க.